Hi guys, so Pandian stores settle தான் இருக்கேன். அரிசி கெட்டப்பில் இருக்கேன். ஸோ காலையிலேருந்து வந்து ஷூட் போயிட்டே இருக்குது. ஈவினிங் டைமில் வந்து ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் சாப்பிட்ணும் அப்படின்னு ரொம்ப கிரேவிங்ஸாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து ப்ரௌனி வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ யூஸ்வலாகவே எனக்கு ப்ரௌனிஸ் தான் ரொம்ப பிடிக்கும். ஈவன் தோ நான் டயட்டில் இருந்தாலுமே எனக்கு ப்ரௌனி சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு கிரேவிங் வந்துச்சு. ஸோ நான் வந்து ஸ்விக்கியில் வந்து ப்ரௌனி ஆர்டர் பண்ணி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அதை சாப்பிட்றதுக்காக. அது வந்தோடனே அது என்ன ப்ரௌனி, அது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். மேன் ஆஸ்திரேலியன் குக்கீஸ் இதில் இருந்தால் வந்து நம்ம ப்ரௌனி ஆர்டர் பண்ணியிருக்கோம். Delicious brownie is here. Yes, இருங்க. வாவ், அழகாக இருக்குது. ஸோ ப்ரௌனி வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப டெம்டிங்காக இருக்குது. இது வந்து வால்நட் ப்ரௌனிங்க நான் ஆர்டர் பண்ணது. கம்மியான ப்ரௌனி வந்து நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ம் டேஸ்ட்லாம் நல்லாயிருக்கு, பட் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. I guess நம்ம ப்ரீ ஹீட் பண்ணணும். ஆல்ரெடி இன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து கொடுத்துருந்தாங்க, ப்ரீ ஹீட் பண்ணுங்கன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பாருங்க, ஹீட் அப்படின்னு போட்டிருக்காங்கல்ல. ஸோ நம்ம சாப்பிட்ற ஆர்வத்தில் வந்து ஹீட் பண்ணல, பட் டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கு.
நம்ம ஷாலுமாக்கு பூ கட்ட சொல்லித்தர போகிறேன்.
கட்டு.
பூக்கட்டும். இப்போ நான் பூ கட்ட போறேன். ஆனா எனக்கு தெரியாது, கத்துக்கிட்டு இருக்கேன்.
தெரியும் உனக்கு, கட்டு.
இப்படி வச்சுட்டேன். ஐயோ, எனக்கு கை வாட்டம் வர மாட்டேங்குது. ஓகே, வச்சிருக்கேன்.
அது கட்ட கட்ட பழகிரும்.
இப்படி வந்துருச்சு கரெக்டாக.
ஆ ஆ
இதை கொஞ்சம் உள்ளே தள்ளிக்கிறேன் லைட்டாக. தென் இந்த இந்த அளவுக்கு சுத்து, ஓகேவா?
ம்
இப்படி வச்சு திரும்பணும்.
கீழே இல்லை, மேலே
எப்படி போடணும்?
மேலே.
இங்கே எப்படி போடணுமா?
ஆ ஆ.
ஓகே. ஐயோ, வரல வரல வரல. ஆஹா. ஹாய், அமருங்கள்.
ஹாய்,
ஏய், நானும் ப்ளூ, நீங்களும் ப்ளூ.
ஒரு பூ கட்ட கற்றுக் கொடுக்கறதுக்குள்ள கதை பேச ஆரம்பிச்சிட்டாங்கப்பா.
கிளவுட் மாதிரி வந்திருக்காங்க இன்னைக்கு.
அதனால் பூ கட்டுறதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டோம். நம்ம சுகன்யா சீனுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
கிளவுட்.
நீங்கள் எப்போ சுகன்யாவை நோட் பண்ணுங்களேன், மேக்கப் தான் போட்டுட்டு இருப்பாங்க. நான் சொன்னேன்ல, பாருங்க சுகன்யாவை பின்னாடி மேக்கப் போட்டுட்டு இருக்கா. சீன் முடிச்சுட்டு காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணுற நேரமும் வந்தாச்சு. சேஞ்ச் பண்ணி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சீனில் நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான்.